ரூபாய் இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி செலவில் மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழி சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த ஒப்புதலானது வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த மத்திய அமைச்சரவையின் இந்த ஒப்புதல் தொடர்பான முழு விவரங்கள்.
பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று மதியம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் முக்கியமான நான்கு வழிச்சாலை திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக புதுச்சேரி மற்றும் மரக்காணம் இடையே நான்கு வழிச்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. சுமார் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த நான்கு வழிச்சாலை என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மேலும் இந்த திட்டமானது கலப்பின வருடாந்திர முறை, அதாவது ஹைபிரிட் ஆனுவாலிட்டி மெத்தட் என்று சொல்வார்கள், அந்த முறையில் இந்த நான்கு வழிச்சாலை என்பது அமைக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக தற்போது சென்னை, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் நாகப்பட்டினம் இந்த பகுதிகளுக்கு இடையேயான போக்குவரத்து இணைப்பு என்பது தற்போது இருக்கக்கூடிய இருவழி தேசிய நெடுஞ்சாலையான முன்னூத்தி முப்பத்தி இரண்டு ஏ மற்றும் அதனோடு தொடர்புடைய மாநில நெடுஞ்சாலைகள் மூலமாக மட்டுமே நடைபெற்று வருகிறது. மக்கள் தொகை அடர்த்தியான பகுதிகள் மற்றும் அந்த வழித்தடங்களில் இருக்கக்கூடிய முக்கிய நகரங்களில் அதிக போக்குவரத்து அளவு காரணமாக பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படுகிறது. இந்த சவாலை குறைக்கும் வகையிலும் எதிர்கொள்ளும் வகையிலும் மரக்காணம் முதல் புதுச்சேரி வரையிலான இந்த நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கான நான்கு வழி சாலையாக இந்த திட்டம் என்பது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. தற்போதுள்ள வழித்தடத்தில் நெரிசலை குறைப்பதோடு இது பாதுகாப்பையும் மேம்படுத்தும். ஏனென்றால் சாலைகள் விசாலம் அடையும் போது போக்குவரத்து நெரிசல் குறையும், வாகன விபத்துகள் என்பது பெருமளவு கணிசமாக குறையும். மேலும் சென்னை, புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், நாகப்பட்டினம் போன்ற வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நகரங்களின் போக்குவரத்து தேவைகளையும் இது பூர்த்தி செய்யும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேரடியாக எட்டு லட்சம் மனித வேலை நாட்களுக்கும் மறைமுகமாக பத்து லட்சம் மனித வேலை நாட்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரிக்கு சுற்றுலாவை மேம்படுத்துவதோடு வர்த்தகம் மற்றும் தொழில்துறை மேம்பாட்டிற்கும் இந்த நான்கு வழி சாலை திட்டம் உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.